ஒரு முக்கியமான விஷயம், இந்த பிக் பாஸுக்கு என்ன கூப்பிட்டுருக்காங்களே, நானும் bigg boss ரூமுக்குள்ள போக போறேன்.
என்னமோ நான் தான் பிக் பாஸ் போய் அப்படியே அவார்டை வாங்கி அப்படியே நட்ட குத்தலாம் நுப்பாட்ட போறேன்.
எனக்கு என்ன சொல்லனே தெரியல, வார்த்தை அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆமா, இப்போ போன் போட்டாங்க, போன் போட்டு எல்லா விவரத்தையும் கேட்டுக்கிட்டாங்க.
பிக் பாஸ் போறீங்களா அப்படிலாம் கேட்காதீங்க. சத்தியமா நான் பிக் பாஸ் போக மாட்டேன்டா.
கேட்டுக்கிட்டு உங்களை பிக் பாஸுக்கு நாங்க தேர்ந்தெடுத்துக்கணும்னு சொன்னாங்க. எல்லாம் உங்களால தாமல, நீங்க இல்லைன்னா இல்ல. எனக்கு
ஆளை விடுங்கடா, எனக்கு இந்த பொழப்பு வேணா இது வேணாம்டா. வாட்டர் சர்வீஸ் அழகா பொழைச்சிக்கிட்டு இருக்கேன்டா.
என்ன சொல்லன்னு தெரியல சத்தியமா. ஏதோ இது பேசுனாங்க, பேசிட்டு பிக் பாஸுக்கு நீங்க கண்டிப்பா வரணும்னு தான் சொல்லியிருக்காங்க.
கோபிநாத் கேட்டாரு, யூடியூப்ல சம்பாதிக்கிறீங்களான்னு கேட்டாரு. அதுல இருந்து யூடியூப்பவே லாக் பண்ணி விட்டேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, எல்லாம் உங்களால தான்ல. ஆமா, சந்தோஷம் எனக்கு பேச்சு கூட வர மாட்டேங்குது.